ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அகத்திக்கீரை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டோம். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு ஆறு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வரமிளகா கிள்ளி ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வெங்காயம் எல்லாம் கோல்டன் கலர் வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். பொதுவாகவே அகத்திக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா கீரையிலுமே அகத்திக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. அகத்திக்கீரை சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் அகத்திக்கீரை யார் யாருன்னா சாப்பிடக்கூடாது அப்படின்னா, ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க, புகையிலை பிடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் நாட்டு மருந்து உணவு எடுத்துக்கிறவங்க, மருந்து எதுனா டேப்லெட் சாப்பிட்றவங்க, அவங்களாம் சாப்பிடக்கூடாது. பாருங்க, வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவலை ஆட் பண்ணி இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். அப்புறம் இந்த அகத்திக்கீரை சாப்பிடும்போது நான்வெஜ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. முக்கியமாக சிக்கன்லாம் சாப்பிடவே கூடாது. அது உயிரையே பறிக்கிற அளவுக்கு போயிடும். ஸோ அதனால் சிக்கனு, நான்வெஜ் எந்த ஐட்டமே நீங்கள் சாப்பிட வேணாம். அகத்திக்கீரை வந்து ரொம்ப நல்லது. அது நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதை பொறுத்து தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், வெங்காயம் வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம தேங்காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அகத்திக்கீரையை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அகத்திக்கீரையை ஆட் பண்ணி நம்ம நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். மாரடைப்பு வராமல் வந்து நம்ம அகத்திக்கீரை வந்து நம்மளை பாதுகாக்கும். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் யார் யார் சாப்பிட்ணுங்கிறதும் இருக்குது. இதை தெரிஞ்சுட்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கசப்பு தன்மை வந்து கம்மியாக இருக்கும். இந்த கீரையே கசப்பு தன்மை உடையது தான். பட் அந்த அளவுக்கு கசப்பு இருக்காது. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் அகத்திக்கீரை சாம்பார் எப்படி செய்கிறது வீடியோவும் போட்டிருக்கேன். நம்ம சேனலில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இதை நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இது வேகணும் இல்லையா, அதனால் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அதாவது மூடி வைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சா போதும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஓரளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வருது, நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஓப்பன்லேயே வச்சு நம்ம பரட்டி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நம்ம ஓப்பனில் வச்சே பரட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வற்றிருக்கு. இப்போ நம்ம மூடி வைக்கலாம். லாஸ்ட்டாக மூடி வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், agathikeerai poriyal வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குது, கசப்பு எதுவுமே இல்லை. மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.